ஸ்ரீதரன் சங்கடம். நெடுங்கரையில் சாவித்ரி தீபாவளி சமயத்தில்தானா இப்படியெல்லாம் வரவேணும் என்று சங்கடப்பட்டு கொண்டிருக்கையில் கல்கத்தாவில் ஸ்ரீதரனும் தீபாவளியை நினைத்து பெரிதும் சங்கடப்பட்டு கொண்டிருந்தான். கல்யாணமான இரண்டு மாதத்துக்கெல்லாம் ஸ்ரீதரனுக்கு கல்கத்தாவில் பெரிய உத்தியோகமான போது தன்னுடைய அபார புத்திசாலித்தனத்துக்காக தான் மேற்படி வேலை தனக்கு கிடைத்தது என்று அவன் நினைத்தான். சாவித்திரியை கல்யாணம் பண்ணின முகூர்த்தம்தான் ஸ்ரீதரனுக்கு வேலை கிடைத்தது என்றும் அவளுடைய அதிர்ஷ்டம்தான் காரணம் என்றும் தங்கம்மாள் சொன்னாள். ராஜாராமையர் ஒன்றும் நினைக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. ஏனெனில் உத்தியோகம் எப்படி கிடைத்ததென்பது அவருக்கு நன்றாக தெரியும். கல்கத்தாவில் ராஜாராமையர் உத்தியோகம் பார்த்தபோது அவருக்கு மேலதிகாரியாயிருந்த ஆங்கில துரை அவரிடம் மிகவும் விசுவாசம் வைத்திருந்தார். ஆனால் அவருடைய மனோதத்துவ சோதனைகள், ஆவி உலக ஆராய்ச்சிகள் இவற்றை பரிகாசம் செய்து வந்தார். ராஜாராமையர் உத்தியோகத்திலிருந்து விலகி ஊருக்கு வந்த பிறகு மேற்படி துரையின் அருமை மனைவி இறந்து போனாள். இதன் காரணமாக துரைக்கும் ஆவி உலக ஆராய்ச்சிகளில் சிரத்தை உண்டாயிற்று. ஒருவேளை ராஜாராமையரின் நம்பிக்கையில் உண்மை இருக்குமோ, சாத்தியமாய் இருக்குமோ என்றெல்லாம் அவருக்கு சலபம் உண்டாயிற்று. ராஜாராமையருடன் கடித போக்குவரத்து தொடங்கினார். பிறகு ராஜாராமையர் கல்கத்தாவுக்கு வந்துவிட்டால்தான் அந்த ஆராய்ச்சிகளை நன்கு நடத்த முடியும் என்று தோன்றியது. எனவே ராஜாராமையரை கல்கத்தாவுக்கு வர பண்ணுவதற்காக துரை அவருடைய பிள்ளை ஸ்ரீதரனுக்கு கே ஆண்டு ஓ பாங்க் என்ற பிரசித்தி பெற்ற இங்கிலீஷ் பாங்கின் கல்கத்தா கிளை ஆபீஸில் உதவி மானேஜர் வேலை செய்து வைத்தார். ஆகவே ஆனி மாதத்திலேயே ராஜாராமையருடைய குடும்பம் கல்கத்தாவுக்கு போக வேண்டியதாயிற்று. கல்கத்தாவில் தென்னிந்தியர் வசித்த பகுதியில் ஒரு தனி வீடு எடுத்துக்கொண்டு குடித்தனம் தொடங்கினார்கள். ஸ்ரீதரன் அப்படி ஒன்றும் அசடு இல்லாததால் உத்தியோகத்தை திறமையாக பார்த்து துரைக்கு திருப்தி அளித்து வந்தான். தங்கம்மாளுக்கு மட்டும் ஒரு மனக்குறை இருந்து கொண்டிருந்தது. ஆடி ஆறாம் மாதம், ஆவினி அவட்டம் இவற்றுக்கெல்லாம் நெடுங்கரைக்கு போய் அதிகாரம் பண்ணி சீர்சனத்தை கொண்டு வரவில்லையே என்பதுதான் அந்த குறை. ஆனால் எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து தலை தீபாவளிக்கு போய் கொண்டு வந்து விடலாம் என்று அவள் ஆசைப்பட்டு கொண்டிருந்தாள். தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாலிருந்தே பிள்ளைக்கு அவள் உரையேற்ற ஆரம்பித்து விட்டாள். ஸ்ரீதரனுக்கு இது கொஞ்சம் கூட இஷ்டமில்லை. ஏற்கனவே அவனுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கவில்லை. சாவித்திரியை நினைத்தால் அவனுக்கு அருவருப்பாயிருந்தது. நெடுங்கரையும் சம்பு சாஸ்திரியும் எண்ணினால் அவனுடைய உடல் குன்றியது. இவ்வளவுடன் இப்போது புதிய காரணமும் சேர்ந்திருந்தது. ஸ்ரீதரன் உத்தியோகம் பார்த்த பாங்கில் டைப்படிக்கும் வேலைக்கு ஆங்கிலோ இந்திய பெண்கள் அமர்த்தப்பட்டிருந்தார்கள். ஸ்ரீதரன் வேலைக்கு போன அன்று அவர்களில் ஒருத்தி அவனுடைய அறைக்குள் வந்தாள்.
Are you mister Sridharan என்று கேட்டாள். அந்த குரல் ஸ்ரீதரனுக்கு தேவகானம் போல இருந்தது. கண் கொட்டாமல் அவளை பார்த்தபடி ஆம் என்பதற்கு அறிகுறியாக தலையை அசைத்தான் Sridharan. What a lovely name என்றாள் அந்த பெண். ஸ்ரீதரனுக்கு அப்போது தன் பெற்றோர்கள் மீது மிகவும் நன்றி உண்டாயிற்று. தனக்கு எத்தனையோ விதத்தில் அவர்கள் கெடுதல் செய்திருந்தாலும் இவ்வளவு அழகான பெயரை கொடுத்தார்களே என்று எண்ணினான். பிறகு அந்த பெண் ஸ்ரீதரனுடைய கடிதங்களை டைப்படிப்பதற்கு தன்னை நியமிப்பதற்காகவும் அவன் கூப்பிடும்போது வருவதாகவும் சொல்லிவிட்டு போய்விட்டாள். இதுவரையில் தான் கனவு கண்டு கொண்டிருந்த கந்தர்வ பெண் இவள்தான் என்று ஸ்ரீதரன் அந்த நிமிஷமே தீர்மானித்து விட்டான். நாளுக்கு நாள் அவனுக்கு பித்தம் தலைக்கேறி கொண்டிருந்தது. ஒரு நாள் சாயங்காலம் ஸ்ரீதரன் ஆபீஸ் விட்டு கிளம்பிய நேரமும் மிஸ் ஜூலி கிளம்பிய நேரமும் சரியாயிருந்தது. அப்போது ஸ்ரீதரன் ஆபீஸுக்கு போய் வருவதற்கு மோட்டார் சைக்கிள் வைத்திருந்தான். அவன் சைக்கிளில் ஏறி உட்கார்ந்து கொண்டு சூசிக்கு பின் சீட்டில் உட்கார வர தைரியம் இருந்தா அவளுடைய ஜாகையில் கொண்டு போய் விடுவதாக விளையாட்டாக சொன்னான். அந்த பெண் மிகவும் துணிச்சல் உள்ளவள். அவள் சொல்லி வாய் மூடுவதற்கு முன்னால் பின் சீட்டில் ஏறி உட்கார்ந்து விட்டாள். அதிகம் வளர்த்துவானேன்? அன்று முதல் ஸ்ரீதரனும் அந்த ஆங்கிலோ இந்திய பெண்ணும் ஓருடலும் ஈருடலும் என்பார்களே, அதை மாதிரி ஆகிவிட்டார்கள். இந்த நிலைமையில் தங்கம்மாள் தலை தீபாவளி பேச்சை எடுத்ததிலிருந்து ஸ்ரீதரனுக்கு அடிக்கடி மனசோர்வு உண்டாயிற்று. கோபம் கோபமாக வந்தது. அந்த பாழும் கல்யாணம் மட்டும் ஆகாதிருந்தால் இப்பொழுது எவ்வளவு சௌக்கியமாயிருக்கும். தன்னுடைய சந்தோஷத்திற்கு ஒரு எல்லையே இராதல்லவா? ஸ்ரீதரனுடைய மனோசஞ்சலத்தை கண்ட மிஸ் சூசி, என்ன சமாசாரம் என்று அவனை அடிக்கடி வற்புறுத்தி கேட்டாள். ஸ்ரீதரன் அப்பொழுது உண்மையை சொன்னான். தன்னுடைய கல்யாண விஷயத்தை அவளிடம் சொல்லிட வேண்டும் என்று எண்ணம் அவனுக்கு முன்பே இருந்தது. அதை மறைத்து வைப்பதால் பின்னால் சங்கடம் ஏற்படும் என்று அவன் எண்ணினான். இந்த மாதிரி விளைந்த சங்கடங்களை பற்றி அவன் நாவல்களிலும் கோர்ட் விவரங்களிலும் படித்திருந்தான். ஆகவே இதுதான் தக்க சமயம் என்று தீர்மானித்து தனது பெற்றோர்களால் வற்புறுத்தலினால் தான் கல்யாணம் செய்து கொள்ள நேர்ந்ததையும், ஆனால் அந்த பீடையின் முகத்தில் விழிக்கவே தனக்கு விருப்பமில்லை என்பதும், இப்போது தலை தீபாவளிக்கு போக வேண்டும் என்று தாயார் தொந்தரவு செய்து கொண்டிருப்பதையும் கூறினான். இடையிடையே இந்துக்களுள் கல்யாண விஷயத்தில் அனுசரிக்கப்படும் முறை எவ்வளவு அநாகரிகமானது என்பதை பற்றி தன்னுடைய சொந்த அபிப்பிராயத்தையும் காரமான மொழிகளில் தெரிவித்து வந்தான். இப்படியெல்லாம் உண்மையை சொல்லி அந்த பெண்ணின் அனுதாபத்தை பெறலாம் என்று ஸ்ரீதரன் எதிர்பார்த்தான். ஆனால் அந்த அனுதாபத்தை உடனே அவன் பெறவில்லை. பிறகு இரண்டு மூன்று நாளைக்கு அந்த பெண் அவனுடன் பேசவும் இல்லை, அவன் முகத்தை ஏறெடுத்து பார்க்கவும் இல்லை. இதனால் ஸ்ரீதரன் வெறி கொண்டவன் போல் இருந்த இந்த நிலைமையில் அவளாக அவனை தேடிக்கொண்டு வந்து சமாதானப்படுத்தினாள். அவன் தன்னை ஏமாற்றியதை மன்னித்து விடுவதாக சொன்னாள். ஆனால் ஒரு நிபந்தனையின் பெயரில்தான். உமது மனைவியை நான் பார்க்க வேண்டும் என்றாள். அவள் சமாதானம் அடைந்ததில் ஸ்ரீதரனுக்கு ஒரே குதூகலம். எனவே அதென்ன பிரமாதம்! அவள் இங்கே வரும்போது எப்போதாவது வந்தால் நீ கட்டாயம் பார்க்கலாம் என்றான் ஸ்ரீதரன். அதெல்லாம் முடியாது, இப்போதே பார்க்க வேண்டும் என்றாள். அது எப்படி சாத்தியம்? இப்போது எப்படி பார்க்கிறது? தீபாவளிக்கு நீர் கிராமத்துக்கு போகிறீரல்லவா? உம்முடன் நானும் வருகிறேன் என்றாள். ஸ்ரீதரன் திகைந்து நிற்கும் போதே அவள் அவனுடைய கன்னத்தை ஒரு தட்டு தட்டி, பயந்து போகாதேயும், நான் இப்படியே வரவில்லை, ஆண் வேஷம் போட்டு கொண்டு வருகிறேன். உம்முடைய சிநேகிதன் என்று சொல்லி என்னை அழைத்து கொண்டு போம் என்றாள். ஷபாஷ் என்றான் ஸ்ரீதரன். ஏற்கனவே மிஸ் சூசியை ஆண் உடையில் அவன் பார்த்திருக்கிறான். வேஷம் பொருத்தமாயிருக்கும், சந்தேகமில்லை. தீபாவளிக்கு மாப்பிள்ளை தோழன் ஒருவனை அழைத்து போவது வழக்கமல்லவா? இவளை மாப்பிள்ளை தோழனாக அழைத்து போகலாமே. பிரயாணமும் வெகு குஷியாயிருக்கும். இப்படி எண்ணி ஷபாஷ், சரியான யோசனை, அப்படியே செய்வோம் என்றான் ஸ்ரீதரன். சில நாள் ஊடல் கொண்டிருந்த பிறகு மறுபடியும் அவள் சிநேகமாக குதூகலித்ததில் ஸ்ரீதரன் அவ்வாறு வாக்கு கொடுத்து விட்டான். ஆனால் அப்புறம் அதை பற்றி யோசிக்க யோசிக்க அவனுக்கு அதிலுள்ள சங்கடங்களும் அபாயங்களும் தெரிய வந்தன. அம்மாவும் கூட வரப்போகிறாளே, பிரயாணத்தின் போது நடுவில் அம்மாவுக்கு தெரியாமலா இருக்கும்? அல்லது நெடுங்கரையில்தான் இவள் எப்படி இருக்க முடியும்? அந்த பட்டிக்காட்டில் இவளுக்கு தனியா இருக்க இடம் எங்கே கிடைக்கும்? தெரிந்துவிட்டால் எவ்வளவு அவமானம்! ஏதாவது விபரீதமாக முடிந்தால் முடியலாம் அல்லவா? இதையெல்லாம் நினைக்க நினைக்க ஸ்ரீதரனுக்கு பயம் அதிகமாகி வந்தது. ஒருவேளை சூசி விளையாட்டுக்காக தான் சொல்லியிருக்கலாம் என்று தோன்றியது. அவளிடம் அந்த மாதிரி பிரஸ்தாபிக்கவும் அவள் நிஜமாகவே தான் வரப்போவதாக வற்புறுத்தினாள். பிரயாணத்திற்கு வேண்டிய ஆயத்தங்கள் செய்வதும் ஸ்ரீதரனுக்கு தெரிந்தது. அதன் மேல் ஸ்ரீதரன் அந்த பைத்தியக்கார யோசனை வேண்டாம் என்றும் அதில் பெரிய அபாயம் இருக்குதென்றும் தானும் தீபாவளிக்கே போகவில்லை என்றும் சொல்லி பார்த்தான். சூசி கேட்கவில்லை. ஸ்ரீதரனை பயந்தாங்கொழி என்று பரிகாசம் செய்ய ஆரம்பித்தாள். உம் மனைவியை நான் பார்க்கக்கூடாது என்பதுதான் உம் எண்ணம் என்று கண்ணீர் விடத் தொடங்கினாள். இந்த தர்ம சங்கடமான நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் ஸ்ரீதரன் தத்தளித்து கொண்டிருந்தான். ஒரு பக்கம் தங்கம்மாளும் இன்னொரு பக்கம் சூசியும் பிரயாணத்திற்கு தயார் செய்து கொண்டிருந்தார்கள். எனவே ஸ்ரீதரனும் புறப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்தான். ஆனால் அவனுடைய மனம் மட்டும் என்ன நேரிடுமோ என்னவோ என்று பதபதைத்து கொண்டிருந்தது.
ஏழு. சாதி பிரதிஷ்டம். நெடுங்கரையில் பெருமழை நின்றது. ஆனால் மழை அடியோடு நிற்கவில்லை. சில நாள் காலையிலும் சில நாள் மாலையிலும் இன்னும் சில நாள் இரவிலுமாக விட்டு விட்டு பெய்து கொண்டிருந்தது. குடமுருட்டியில் வெள்ளமும் குறைந்து அதிகாரிகளும் பெருமுயற்சி செய்ததன் பேரில் ஒரு வாரத்தில் அடைப்பு அடைப்பட்டது. சம்பு சாஸ்திரியின் மாட்டுக் கொட்டகையில் அடைக்கலம் சென்ற சேரி ஜனங்கள் இரண்டு நாளைக்குள் கலைந்த திடலில் கொட்டகை போட்டுக்கொண்டு அங்கே போய்விட்டார்கள். உடைப்பு அடைப்பட்டதும் சேரியில் மறுபடியும் குடிசைகள் போட தொடங்கினார்கள். இதற்கு வேண்டிய மூங்கிற்களி கீத்து எல்லாம் பெரும்பாலும் சாஸ்திரியார்தான் அவர்களுக்கு கொடுத்தார். உடைப்பினால் சேரி ஜனங்களுக்கு பெருந்துன்பம் ஏற்பட்டதாயினும் அந்த துன்பத்தின் மூலமாக கடவுள் அவர்களுக்கு ஒரு நன்மையும் அளித்தார். சேரியின் ஒரு பக்கத்தில் உடைப்பு வெள்ளம் பாய்ந்த வேகத்தினால் ஒரு பெரிய பள்ளம் ஏற்பட்டு அதில் ஜலம் தேங்கி நின்றது. அந்த பள்ளம் ஒரு பெரிய மூங்கில் கழி ஆழம் இருந்தபடியால் சேரி ஜனங்களுக்கு என்றும் ஜலம் வற்றாத ஒரு குளம் ஏற்பட்டது. இதனாலும் பழைய குடிசைகளுக்கு பதில் புதிய குடிசைகள் கிடைத்தபடியாலும் சேரி ஜனங்களுக்கு மொத்தத்தில் உடைப்பினால் நன்மை ஏற்பட்டதென்று சொல்லலாம். இரண்டு மூன்று நாள் பட்ட கஷ்டமெல்லாம் அவர்கள் அடியோடு மறந்து வாழ்க்கையை புதிய குதூகலத்துடன் தொடங்கினார்கள். குடமுருட்டி உடைப்பு சேரி ஜனங்களுக்கு குளம் பறித்ததல்லவா? அப்படி பறித்தெடுத்த மண்ணையெல்லாம் வெள்ளம் என்ன செய்தது என்று கேட்டால், சேரிக்கு அருகிலிருந்த சம்பு சாஸ்திரியின் வயல்களில் கொண்டு போய் தள்ளிற்று. சாஸ்திரியின் நன்செய் நிலத்தில் ரொம்பவும் இரண்டு தரமான இரண்டு வேலி நிலம்
பாழாய் போயிற்று. ஊரிலே வேறு யாருக்கும் இவ்வளவு அதிகம் சேதம் கிடையாது. சாஸ்திரிக்கு மட்டும் இம்மாதிரி நேரவே ஊரார், பார், இவன் செய்த காரியம் பகவானுக்கே பொறுக்கவில்லை, வாயிலே மண்ணை போட்டு விட்டார் என்றார்கள். இந்த உலகத்தில் பகவான் தம்முடைய
அத்தியந்த பக்தர்களை தான் அதிகமாய் சோதிப்பதை காண்கிறோம். இதில் ஒரு அதிசயம் என்னவென்றால், இதைவிட பெரிய அதிசயம் இன்னொன்று இருக்கிறது. உலகில் ரொம்பவும் நல்ல மனிதர்களுக்கே கொடுமையான விரோதிகள் ஏற்படுகிறார்கள். சம்பு சாஸ்திரியின் நிலைமை இப்படிதான் இருந்தது. அந்த பரம பக்தரை பகவான் பல விதத்திலும் சோதனை செய்தார். அந்த நல்ல மனுஷருக்கு தான் ஊரில் விரோதிகளும் அதிகமாய் இருந்தார்கள். அவருடைய நல்ல குணமும் தாராள சுபாவமுமே அக்ரஹாரத்தில் ரொம்ப பேரை அவருக்கு விரோதிகள் ஆக்கியிருந்தன. இந்த வருஷத்தில் குடியானவர்கள் தகராறு காரணமாக அந்த விரோதம் முற்றி போயிருந்தது. ஆகவே வெள்ளத்தின் போது சேரி ஜனங்களுக்கு மாட்டுக் கொட்டைகளில் இடம் கொடுத்ததை வியாஜனமாக வைத்துக்கொண்டு ஊரார் அவரை ஜாதி பிரதிஷ்டம் செய்தார்கள். அவர் வீட்டுக்கு நீர் நெருப்பு கொடுக்கக்கூடாதென்றும் அவர் வீட்டில் நடக்கும் சுப காரியங்களுக்கு போகக்கூடாது என்றும் கட்டுப்பாடு செய்தார்கள். அக்ரஹாரத்தில் எல்லோருமே இந்த நடவடிக்கைகளை விரும்பினார்கள் என்பதில்லை.
பாதி பேருக்கு மனதிற்குள் சம்பு சாஸ்திரியின் பெயரில் அன்பும் அனுதாபமும் உண்டு. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் சாதுக்களாகவும் பயந்த சுபாவமுடையவர்களாகவும் இருந்தார்கள். தீக்ஷிதர், சாமவாயர், முத்துசாமி ஐயர் முதலியவர்களை எதிர்த்து நின்று சண்டை போட அவர்களுக்கு தைரியமில்லை. ஊரோடு ஒத்து வாழ வேண்டும் என்று அவர்கள் வாயை மூடிக்கொண்டு பேசாதிருந்தார்கள். சம்பு சாஸ்திரி தனது நிலம் மண்ணடித்து போனதை அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை. அந்த செய்தி தெரிந்த அன்று இரவு அவர், என் செயலிலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே என்று உணர பெற்றேன் என்பதாக பாடி மனதை நிம்மதி செய்து கொண்டார். ஆனால் ஊரார் தம்மை ஜாதி பிரதிஷ்டம் செய்தது குறித்து அவருடைய மனம் சிறிது புண்பட்டது. அதுவும் தம்மை பற்றியல்ல. ஐயோ, இவர்கள் இவ்வளவு தயாளமற்றவர்களாகவும் ஞானமற்றவர்களாகவும் இருக்கிறார்களே என்றுதான். இந்த எண்ண கிடக்கையில் நல்ல வேளையாய் குழந்தைக்கு கல்யாணமாகிவிட்டதே, இதெல்லாம் போன வருஷம் நடந்திருந்தால் எவ்வளவு தொல்லையாய் இருந்திருக்கும் என்று நினைத்து அவர் ஆறுதல் அடைந்தார். சாவித்திரிக்கோ கோபம் கோபமாக வந்து கொண்டிருந்தது. கதையில் வரும் கண்ணகிக்கு இருந்த சாபசக்தி சாவித்திரிக்கு இருந்திருக்குமானால் நெடுங்கரையில் அப்போது மண்மாறி பொழிந்து ஊரே நாசமாயிருக்கும். அப்படிப்பட்ட சக்தி தனக்கு இல்லையே என்று அவள் பொறுமினாள். நல்ல வேளை இந்த சனியன் பிடித்த ஊரை விட்டு சீக்கிரம் போய்விடப் போகிறோம் என்று எண்ணிய போது அவளுக்கு குதூகலம் உண்டாயிற்று. தீபாவளிக்கு ஸ்ரீதரன் வரும்போது எப்படியாவது இரண்டு நிமிஷம் தனியாய் பார்த்து பேச வேண்டும். அப்போது தன்னை சீக்கிரம் அழைத்து கொண்டு போகும்படி சொல்ல வேண்டும் என்று அவள் அடிக்கடி எண்ணமிட்டாள். ஸ்ரீதரனை தனியாக பார்த்து பேசுவதற்கு அநேக யுக்திகளை அவளுடைய உள்ளம் ஓயாமல் கண்டுபிடித்து கொண்டிருந்தது. ஒரு நாள் சாவித்ரி மேற்கண்டவாறு எண்ணமிட்டு கொண்டிருந்த போது வாசலில் வண்டி நின்ற சத்தம் கேட்டது. தீபாவளிக்கு இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் இருந்தது. தீபாவளிக்கு முதல் நாள் தான் மாப்பிள்ளை வருவார் என்று சாவித்திரிக்கு தெரியும். ஆனால் ஆசைக்கு அளவல்லவையா? ஒருவேளை இவர்தான் கொஞ்சம் முன்னாலேயே வந்திருக்கலாமே என்று எண்ணி பரபரப்புடன் எழுந்து சென்று வாசற்கதவை திறந்தாள். மங்களத்தின் தாயார் சொர்ணாம்பாள் வண்டியிலிருந்து இறங்கி மூட்டை முடிச்சுகளுடன் வந்து கொண்டிருந்தாள். பகவான் பிரதட்சையாவார் என்று எதிர்பார்த்தவனுக்கு முன்னால் கோரமான பிசாசு தோன்றினால் எப்படி இருக்கும்? சாவித்திரிக்கும் அப்படித்தான் இருந்தது. அவ்வளவு ஏமாற்றமும் அருவருப்பாகவும் இருந்தது. ஆனாலும் புத்திசால பெண்ணாகையால் அந்த ஏமாற்றத்தை காட்டிக்கொள்ளவில்லை. சொர்ணாம்பாள் வாசற்படி தாண்டி உள்ளே வந்ததும், வாங்கோ பாட்டி என்று சொல்லி நமஸ்காரம் பண்ணினாள். எழுந்திருந்து பாட்டி எடுத்து வந்து வந்த கூடையையும் மூட்டையையும் வாங்கி கொண்டு உள்ளே வைக்க போனாள். இதற்குள் மங்களமும் வந்து தாயாரை சமையலறைக்குள் அழைத்து சென்றாள். சமையலறைக்குள் போய் உட்கார்ந்தாலோ இல்லையோ, சொர்ணாம்பாள், ஏண்டி பெண்ணே, இதென்னடி நான் கேள்விப்படுறது? உங்களை சாதியை விட்டு தள்ளி வச்சிருக்காமே என்றாள்.
ஆமாண்டி அம்மா, ஆமா. உன் மாப்பிள்ளை இன்னும் என்னென்னலாம் பண்ணி என்னை சந்தில நிறுத்த போறாரோ அந்த பகவானுக்கு தான் தெரியும் என்றாள் மங்களம். யாராவது தீண்ட தவாதவளை அக்ரஹாரத்துக்குள்ள வர சொல்வாளா? அதிசயமா இருக்கே. இந்த பிராமணனுக்கு ஏண்டி இப்படி புத்தி கெட்டு போச்சு என்றாள் தாயார். இந்த சமயத்தில் கமரா உள்ளில் மூட்டையை கொண்டு வைக்க போன சாவித்ரி திரும்பி சமையலறைக்குள் வந்தாள். சொர்ணாம்பாள் சொன்னது அவள் காதில் விழுந்தது. அப்பாவுக்கு புத்தி கெட்டு போச்சு என்று பாட்டி சொன்னது சாவித்ரிக்கு சகிக்கவில்லை. அவளுக்கு தன்னை அறியாமல் கோபம் வந்தது. வழக்கத்தை விட உரத்த குரலில் சொன்னாள், எங்க அப்பாவுக்கு ஒன்றும் புத்தி கெட்டு போகல பாட்டி. ஊரிலே இருக்கிறவாளுக்கு தான் புத்தி கெட்டு போச்சு. வீடு வாசல்லாம் வெள்ளத்துல போய் மழையில நனைஞ்சிட்டு இருந்தவாளுக்கு இருக்க இடம் கொடுத்தால் அது ஒரு குத்தமா? சித்தி, ஊரார் தான் இப்படிலாம் பேசுறாள் சொல்றாள்னா நீ கூட இப்படி பேசுறது நன்னாவே இல்லை. இப்படி சொல்லிவிட்டு சாவித்ரி சட்டென்று வெளியே சென்றாள். சொர்ணம் இரண்டு கையையும் ஒரு தடவை தட்டி மோவாய் கட்டையில் ஒரு கையை வைத்து கொண்டு, ஏண்டி மங்களம், இந்த பொண்ணுக்கு இவ்வளவு வாயும் கையும் எப்படி வந்தது என்றாள். ஏற்கனவே வாய் துடுக்கு ஜாஸ்திரி, கல்யாணமானதிலிருந்து தலைகீழாதான் நிற்கிறது என்றாள் மங்களம். ஐயையோ, இது புக்காத்துல போய் குடித்தனம் பண்ணி எப்படி குப்பை கொட்ட போறதோ தெரியலையே. முதல்ல புக்காத்துக்கு போகணுமேடி அம்மா, அதை சொல்லு. ஊரிலே யாரோ சம்மந்தியாத்துக்கு கடுதாசி எழுதி போட்டிருக்கான்னு சொல்றா. என்ன நடக்க போகிறதோ என்னமோ. இந்த மாதிரி இவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது சாவித்ரி பூஜை அறைக்குள் போய் அம்பிகைக்கு நமஸ்காரம் செய்தாள்.
பிறகு தலை நிமிர்ந்து கையை கூப்பிக் கொண்டு, அம்பிகே தாயே, அப்பாவை ஊரார்தான் கரிக்கிறார்கள் என்றார் உற்றாரும் கரிக்க வேண்டுமா? ஐயோ, நான் கூட சீக்கிரத்தில் கல்கத்தாவில் போய்விடுவேனே, அப்புறம் அப்பாவுக்கு யார் இருக்கிறார்கள்? அம்பிகையே, சித்தியையும் பாட்டியையும் நல்லவளாய் ஆக்கிவிடக்கூடாதா? எங்க அப்பாவை இப்படி கரிக்காமல் செய்யக்கூடாதா என்று பிரார்த்தனை.